Hello friends, welcome to Priya lifestyle channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நியூ இயர் ஸ்பெஷல் ரெசிபியான மாங்காய் இனிப்பு பச்சடி. இந்த மாங்காய் இனிப்பு பச்சடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நாள் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செஞ்ச அன்னைக்கே காலி ஆகிடும். எல்லாரும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அதிக பொருள் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான மாங்காய் இனிப்பு பச்சடி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த டேஸ்டியான மாங்காய் இனிப்பு பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா தோலெல்லாம் சீவிட்டு ஸ்மால் பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, அதே 1 டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். 1 காஞ்ச மிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட நார்மல் மிளகாத்தூள் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. 1 டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா வேகட்டும். இப்போ எனக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாங்காய் வந்து நல்லாவே வெந்திருக்கு. நாட்டு சக்கரை 1 கப்பு வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை வந்து இல்லைன்னா வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சடி வந்து எதுக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தோசை, இட்லி, சாம்பார், ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி. நீங்களும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.